மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதை பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் சமாதி ஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதை உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் அந்தச் செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே சகலமும் சித்தி பெறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் விருத்தம் எட்டு விதி என்று விம்மி விம்மி വീഴ്ച മക്കൾക്ക് മക്കൾക്ക് ഗതി എന്ന് വീഴ്ച എണ്ണയെ കൈതൂക്കിവിട്ടീർ ഞാന കൈത്തൂക്കിവിട്ടീ ഞാന മതി എൻ്റെ காட்டி ஒன்றை காட்டி மாறாத ஒளியை காட்டி மாறாத ஒளியை காட்டி பதி என்று நின்று பாலனென்றானே நானே பாலனென்றானே நானே விதி என்று விம்மி விம்மி என்று விம்மி விம்மி வீழ்கின்ற மக்களுக்குள் கதி என்று வீழ்ந்த என்னை கை தூக்கிவிட்டேர் கை தூமதி என்று ஒன்றை காட்டே ஒன்றை காட்டி ஞானமதி என்று ஒன்றை காட்டி மாராத ஒளியை காட்டி மாராத ஒளியை காட்டி பதி என்று நின்றீர் குருவுன் பதி என்று நின்று பாலனென்றானே நானே நானே ஒன்று महाश्री सूर्य दर्शन विश्व दर्शन वेड मु எல்லா வேதமும் ல்ல வேதமும்டம் வேடமும்ூடம் எல்லா வேதமும் ஓடம் ஞான பாடமும் நடத்தும் காலம் பாத்தலே വിശ്വരൂപം വേടമും മൂടും എല്ലാ വേദമും ഓടും പാടമും കാലം പാർത്തലേ വിശ്വ അരൂപം പാടമും നട காலம் பார்த்தலே விஸ்வரூகம் தேடனி தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தேட நீ தொடங்கி மறக்கும் திரு கால தீட்சை பரிசை நாடு வை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேடனி தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை நாடவை தருளும் முடிதா, நிகழ்கால இருப்பின் அதிர்வே

எல்லா ஓடும் ஞான காலம் பார்த்தலே விஸ்வ அரூபம் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் தேட நீ தொடங்கி மறக்கும் தேட நீ தொடங்கி மறக்கும் திரு கால தீட்சை பரிசை தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருணும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே சகலமும் சித்தி